2025 நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா? நான் எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் 2024 பல விஷயம் நடக்கலைங்க. ஆனால் இந்த 2025லாவது என்னோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த 2025 நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது இயல்பு. ஆனால் இந்த 2025 வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க. இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு 29-30 வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும். என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது, என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா, சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதே போல் வந்து குரு பகவான், இந்த மூன்று கிரகங்களுமே இந்த 2025 துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 29 கும்பத்திலிருந்து காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு டிராவல் பண்ணுறாரு. இப்போ 11ஆம் இடத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட பல பேரை ஆட்டி படைத்த சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம், விரயஸ்தானத்தில் அமர போகிறார். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய சனி பகவான் கொடுக்கார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் 14ஆம் தேதி வந்து பெயர்ச்சியாளர், ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சியாளர். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் கேப்பில் ராகுகேது பகவான் என்ன பண்ணுறாங்க, 12ல் இருக்க ராகு 11க்கு வராரு, 6ல் இருக்க கேது 5க்கு வராரு. அதாவது காலபுருஷன் ராசிக்கு 6 5ன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும். அப்படி மாற்றங்கள் நிகழும் பொழுது, ஏன்னா ஒரு 2 கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஏற்றமும் இருக்கும், சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும். அப்போ 3 கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய 2 கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற 2 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள். யாருமே இந்த 2025 நான் தோத்துட்டேன், என்னோட வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளே இந்த 3 கிரகங்களும் கொடுக்க போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல், அதே போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல். ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போகிறாங்க. இந்த 2025 வந்து 12 ராசி நேயர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும்னா, ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம், நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை, இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய 3 கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த 2025 நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம். உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியான தடைகள் விலக போகுது. பொருளாதாரம் நல்லா புழக்கம் இருக்கும், பணப்புழக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் மக்களுக்கு வந்து இருக்காது. என்கிட்டயும் ஓரளவுக்கு இருக்குது, எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து 12ஆம் இடத்துல சனி பகவான், காலபுருஷன் ராசிக்கு 12 மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு. அதாவது கடல் அந்த பக்கம் கொஞ்சம் கொந்தளிச்சு அப்படின்னு சொல்லி சில ஏரியாக்களில் கடல் சீற்றங்கள் உண்டு. அந்த மழை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில ஏரியாலாம் ரொம்ப பாதிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சம்மந்தப்பட்ட, அதே போல் வந்து பெரும் நகரங்களில் கொஞ்சம் மழைகளால் சில பாதிப்புகள், கடல் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் பாதிப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக அந்த உலகியல் ரீதியாக இன்னொரு பெரிய மாற்றம், யாரெல்லாம் சினித்துறையில் சின்ன திரை, பெரிய திரை, யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க நம்மளுடைய நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ராகு பகவான் 11ல வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போகிறார். அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு. திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார். அதான் விஷயம். நான் சும்மா உட்காந்தேன், வீட்டில் உட்காந்தேன், என்னை தேடி வந்து கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு திறமை இருந்தால் உறுதியாக சினி ஃபீல்டில் உள்ள அத்தனை பேருமே திறமை உள்ளவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளியே கொண்டு வந்து இந்த 2025 நான் சாதிச்சேன்னு சொல்லி எண்டா பாயிண்டில் பேட்டி கொடுக்குற அளவுக்கு கிரகங்களுடைய இயக்கம் இருக்க போகிறது. அதே போல் இன்னும் சில மாற்றங்கள் உண்டு. நம்ம அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்பட போகுது. அரசியலில் புதிதாக உருவாகின்ற நம்மளுடைய அரசியல்வாதிகள், அதே போல் தன்னுடைய திறமையை நான் காட்டுவேன்னு சொல்லி தைரியமாக இறங்கியிருக்க சில நடிகர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே சிறப்பான ஒரு பதவிக்கு போவாங்க. அவங்களுடைய திறமை வெளியே கொண்டு வரப்படும். நடிகர்கள் ஆல்ரெடி திறமையை கொண்டு வருவாங்க. அதே போல் அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள். யாரெல்லாம் நம்ம தவறு செய்கிறது வெளியே தெரியல, நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசியலில் சில தவறுகளை மக்களுக்கு தெரியாதவாறு செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல்வாதிகள்லாம் யார் யார் அதிகமாக தவறு செய்கிறா, அவங்களுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறதை சனி பகவான் உறுதியாக இந்த வருடத்தில் சுட்டிக்காட்ட போகிறாரு. தவறுகள் செய்கிற அனைவருக்குமே இந்த வருடம் ஒரு பாதிப்பையும் மேலும் சோதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த 2025 நம்மளுடைய 12 ராசி நேர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க. தாய் உள்ளம் கொண்ட இயல்பான அன்பான பாசமான குணம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? 3 கிரகங்கள் பயிற்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த 3 கிரகங்களின் பயிற்சி மூலமாக ஒரு பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு வந்துருமா அல்லது குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுருமாங்கிற தயக்கத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயமாக அந்த தயக்கத்தை மறந்துடுங்க. இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும், வேலையே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போதுங்க. நீங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரியலாகவே மற்றவங்க மேலே அக்கறை வச்சுக்கிட்டே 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 இருந்து உங்களுடைய வேலையை ஃபுல்லாக நீங்கள் மறந்துடுவீங்க. என்னடா அப்படியே ஒரு இதாக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிங்கன்னா நீங்கள் அப்படித்தான் அப்படியே ஒவ்வொரு விஷயமா ஒருத்தவங்க கூட பழக ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே அவங்க பேசுகிறதெல்லாம் பிடிச்சிக்கிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அது டோட்டலாகவே உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்க தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், அவங்க தான் உங்களுடைய எதிர்காலம்னு சொல்லி நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அப்படி நம்பினோடனே சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆள் கிடச்சிருச்சு, இவங்களை வச்சு நம்ம பொருளாதார ரீதியாகவோ இல்லை நமக்கு தேவையான விஷயங்களையோ நிவர்த்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கிறதே உங்களுக்கு எப்போ தெரியும்னா பல பாதிப்புகளையும் பல பிரச்சனைகளையும் நீங்கள் உணர்ந்த பிறகு தான் நீங்கள் பார்ப்பீங்க, ஆஹா நம்ம கூட இருந்தவங்க தான் இவனா இப்படி பண்ணா, இவன் தான் இந்த விஷயத்தை பண்ணானா அப்படின்னா நீங்கள் யோசிக்கக்கூடிய செயல்பாடில் உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கடந்தும் மறுபடியும் புதுசாக வரவங்க மேலே பாசம் வைப்பீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. ஓ அவன் தானே ஏமாத்தினா, இவங்க ஏமாற்ற மாட்டாங்க, இவங்க உண்மையாக இருப்பாங்கன்னு இயல்பாகவே நீங்கள் மற்றவங்க மேலே அதிகமாக பாசம் வச்சுருவீங்க. ஸோ அது உங்களுடைய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். சில நேரங்களில் என்ன சொல்லுவேன்னா அது கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஓரளவுக்காக சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணி அது கரெக்டாக தவறாங்கிறத தெரிஞ்ச பிறகு பாசத்தை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துங்க. ஸோ கடினமான விஷயத்த சொல்லிட்டேன்னா நாங்கள் வந்து இயல்பாகவே அதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு நீங்கள் யாராவது சொல்கிறதா இருந்தால் கூட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஏன்னா உங்களுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸ் தானே, அது நடக்க தானே செய்யும். ஆனால் இருந்தாலும் இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம்னா, ஒரு ஜோதிடங்கிறது என்ன, ஜோதிடங்கிற விஷயம் என்னென்னா, நம்ம இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு ஊருக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க. உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனா நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போனால் தான் அந்த ஊருக்கு போகணும். பஸ் ஏறவோ இல்லை எதிரோ போகணுன்னா அந்த ஒரு ரூட் வழியாக தான் போகணுன்னா அந்த ரூட்டில் சில பிரச்சனைகள் நடந்துருக்கு. ஏதோ ஒரு வேலை நடக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குன்னா, ஆகா அந்த ஊரில் நம்ம போக முடியாது, அந்த ஊருக்கு போய் சேர முடியாது, பிரச்சனையாக இருக்குது, சண்டையாக இருக்குது, நான் போக வேண்டாம்னு சொல்லி வீட்டில் இருப்போமா? இல்லை ஒரு வேலை நடந்துருக்கு, இந்த பாதை போக முடியாதுல்ல, அதனால் நம்ம இன்னொரு நாள் போவோம் சொல்லி தள்ளி போடுவோமா? இல்லைன்னா அந்த பாதையை பிரச்சனை தானே, வேறு பாதையை நோக்கி போகலாமா, வேறு பாதை என்ன ரூட் இருக்குன்னு பார்ப்போம்ல. ஸோ அதே மாதிரி தான், சரியா? உங்களுடைய இயல்பான குணம் அதுதான். ஆனால் அந்த குணத்தில் சில பாதிப்புகள் பிரச்சனை வருதுன்னா என்ன பண்ணணும்? அந்த குணம் இருக்கட்டும், ஆனால் கொஞ்சம் ரூட் டைவெர்ட் பண்ணி உங்களுக்கு பிரச்சனை வராமல் உங்களை பாதுகாத்து கொள்றதுக்காண்டி தான் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஸோ எது நினச்சிக்கிறாதீங்க, ஓகேவா? ஸோ கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா 2023 + 24 கிட்டத்தட்ட இந்த 1.5 வருஷம் தான் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. இந்த 1.5 வருஷத்தில் உங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற சொல்கிறேன். அது ஒரு 2 மினிட்ஸ். அதுக்கடுத்து எதிர்கால விஷயங்களை போயிடுவோம். அப்போ கடந்த காலங்களில் உங்களுடைய வாக்குக்கு மரியாதை இல்லாமல் இருந்திருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கும், நீங்கள் எடுத்த முயற்சிகளில் பல விதமான தடைகள் சந்திச்சிருப்பீங்க, போராடி தான் வெற்றி பெறணுமா அப்படிங்கிற மாதிரி போராட்டங்கள் இருந்திருக்கும், உங்களை புரிஞ்சுக்கிறாத ஒரு உறவுகளால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், நட்புல இருக்கலாம், மேபி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை புரிஞ்சுக்கிறாத உறவுகள் மூலமாக பல மனக்கசப்புகள், பல சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. உங்கள் குடும்ப விஷயத்தை வெளியே சொல்லவே நீங்கள் விரும்ப மாட்டீங்க. ஆனால் உங்கள் குடும்ப விஷயத்தை வந்து வேறு ஒருத்தன் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணியிருப்பாங்க. நீ வந்து அந்த இப்படி பண்ண, அதனால தானே அந்த பிள்ளை பாதிக்குது, நீ இப்படி பண்ணலாம் அந்த பையன் அப்படி போயிட்டான். ஸோ உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளியாள்கள்லாம் சம்டைம் பேசியிருக்க வாய்ப்புண்டு. ஸோ அப்போ உங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்திருக்கும்ல, என்னடா இவங்கெல்லாம் நம்மளை வந்து பேசிட்டு போகிறாங்க, நியாயம் பேசுகிறாங்களே, இவங்க என்ன அந்தளவுக்கு பெரிய ஆளா அப்படிலாம் நீங்கள் மனசுக்குள்ள நினச்சி வருத்தப்பட்டிருக்கலாம். ஸோ எனக்கு ஏன் இந்த நிலைமை வந்துச்சு, நான் அப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு நடந்துருச்சேன்னு சொல்லி வருத்தப்படுற நபர்களாக நீங்கள் இருந்தால் அந்த வருத்தங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025 இருக்கும். இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கோச்சார கிரகங்களால் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள், ஓகேவா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடந்தது உண்மை என்றால் இனிமே நடக்க போகிற விஷயங்களையும் உங்களுக்கு உண்மைங்கிறத நீ நம்புவீங்கிறக்காண்டி தான் ஸோ உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன். இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்குற வர நபர்களுக்கு நம்ம சொல்வது என்னென்னா, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் என்னென்ன நடந்திருக்கும், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன தடைகள், என்னென்ன பிரச்சனைகளை கடந்து நீங்கள் வந்திருப்பீங்க, எந்த உறவு உங்களை ஏமாற்றிருக்கும், எந்த உறவு உங்களுக்கு நன்மையை கொடுத்துருக்கோங்கிறத உங்களுடைய ஜாதக அமைப்பு ரீதியாக கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு நான் பலன்கள் சொல்லிட்டு தான் எப்பயுமே எதிர்கால பலன்கள் வந்து சொல்லுவேன். ஸோ ஆமான்னு அவங்க அப்சர்வ் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும், அடுத்து நம்ம சொல்ல போகிற எதிர்கால பலன்களை அவங்க மனசார ஏற்றுக்குருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற வழிபாடை மனசார பண்ணுவாங்க. எப்பயுமே வந்து மனதார ஏற்றுக்கொண்டு ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது வழிபாடாக இருக்கட்டும், பரிகாரமாக இருக்கட்டும், ஸோ ஒரு ஜோதிடத்துடைய நுணுக்கமாக இருக்கட்டும், மனசார ஏற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஜோதிடங்கிறது உண்மை, கிரகங்கள்ங்கிறது இருக்கிறது உண்மை. இது விஞ்ஞான ரீதியாகவும் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய முன்னோர்களும் அவங்களுடைய நூலகங்களில், அதாவது புத்தகங்கள் மூலமாக எழுதியிருக்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் தான் நான் வந்து உங்களுக்கு பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது இந்த 2025 பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசி அன்பர்களுக்கு வேலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உறுதியாக உண்டு. வேலையில் மாற்றம்னா இருக்கிற இடத்த விட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுறாதீங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வெளியூரில் போய் வெளிநாடுகளில் போய் நீ வேலையை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதன் மூலமாக பொருளாதார தடை விலகுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் உள்ள சில சிக்கல்கள், சில பிரச்சனையை சந்திச்சு வந்தீங்க பார்த்தீங்களா? என்னுடைய கணவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, மனைவி புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறான்னு சொல்லி கடகராசிக்காரங்க சில ஃபீலிங் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. உறுதியாக உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு பெரிய பாண்டிங் ஏற்படும். அப்படியே புரிதலுடன் இனிமே பலபடியும் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்திக்கக்கூடிய, மகிழ்ச்சிகரமான செயல்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒரு 1.5 வருஷமாக ஏற்பட்ட மன அழுத்தம் நீங்க போகுது, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்க போகுது. ஸோ இதுவே நீங்கிடுச்சுனாலே மனுஷனுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு போனால் மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னாலே அவன் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமானவன் சொல்லலாம். அதான் விஷயம். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு எனக்கு மகிழ்ச்சி இருக்குன்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ, என் வீடு தான் என் சொர்க்கம்னு சொல்கிறாங்களோ, அவங்க எல்லாம் போன பிறகு புண்ணியம் பண்ணவங்க நான் சொல்லுவேன். வெளியே எவ்வளோ நாள் பிரச்சனை சந்திச்சிடலாங்க. வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனைனாலும் நம்ம வெளியே சந்திச்சிடலாம், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை, வீட்டுக்கு போனாலே பிரச்சனைனா நம்ம எங்கே போய் வாழ? அந்த வருத்தம் இருக்க தானே செய்யும். அந்த வருத்தம் கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எதிர்காலத்தில் கிடையாது. கட்டாயமாக இந்த வருடம் உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள ஒற்றுமையை அங்கீகரித்து குடும்ப நண்பர்கள் அனைவருமே உங்களை புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு உங்களை ஒரு உயாரத்தில் உட்கார வச்சு ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செய்ய போகிறாங்க. ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்ல.
அதே போல் நம்மளுடைய கடகராசி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. படிப்பு திறமையை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட முடியல நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம். ஸோ அந்த நிலை உங்களுக்கு மாறப்போகுது. உறுதியாக நீங்கள் உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் கல்யாணம் முடித்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்கள் ஏறாத ஆஸ்பத்திரி கிடையாது, போகாத கோயில் கிடையாது, குழந்தை பாக்கியம் இப்போயா கிடச்சிருமா, குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் என்ன செஞ்சால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுங்களேன் அப்படின்னு பல ஜோதிடர்களையும் பல டாக்டர்களையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் அது கடைசியில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். இன்னுமே கவலைப்படாதீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே புரிதலுடன் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மறுபடியும் தொடங்குங்க. இந்த 2025 கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரலுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தை உங்களுக்கு உறுதியாக உண்டு. அது ஒரு குழந்தையா அல்லது ரெண்டு குழந்தையா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இரட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெலாம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. உறுதியாக ஒரு குழந்தை கிடைச்சாலே பொக்கிஷம், ரெண்டு குழந்தை கிடைச்சிச்சா என்னது மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. குவியலே உங்ககிட்ட தான் இருக்கும். அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. பெண்கள் வந்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பாதிப்பு கட்டாயமாக குறையும். கர்ப்பப்பை பிரச்சனை எது இருந்துச்சுன்னா அந்த கர்ப்பப்பை பிரச்சனை சால்வ் ஆகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேக் பெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஆண்களுக்குமே பேக் பெயின் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்குமே பேக் பெயின் குறையும். ரெண்டு பேருக்குமே கடகராசி என்பவர்களுக்கு பேக் பெயின் குறைஞ்சி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த கிரகங்கள் உடல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் பண்ணி நிறைய இழந்துட்டேன், இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, இருப்பது என்னென்று தெரியவில்லைங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த வட்டம் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு அமோகமான வெற்றி உண்டு. ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், ஆனால் கூட்டணியில் பண்ணக்கூடாது. அது முக்கியமான விஷயம். ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. அது பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்பவும் முதலீடு பண்ணிட வேண்டாம். ஓரளவுக்கு ஒரு முயற்சி எடுங்க. அதில் ஒரு லாபம் வந்துச்சுன்னா அந்த லாபத்தை வச்சு விளையாட ஆரம்பிங்க. கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என சொல்லலாம். கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிங்க. இந்த 2025 உங்களுக்கு சிக்கனமே மிகப்பெரிய இலக்கணமாகவும் இருக்கும். ஸோ சில விஷயங்கள் கவனம்ங்கிற விஷயத்தை கண்டிப்பாக கவனமாக ஏற்றுக்கோங்க. கடந்த கால நிகழ்வுகள் எப்படி உங்களுக்கு சில சிக்கல்கள் பிரச்சனையை சந்தித்தது உண்மைன்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ சொல்கிற விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கட்டாயமாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சனி பெயர்ச்சினால் என்ன மாற்றம் வரும், குரு பெயர்ச்சினால் என்ன மாற்றம் வரப்போகுது, ராகுகேது பகவான் உங்களுக்கு என்ன அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறான்னு முழுமையாக கிரக ரீதியான பயிற்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசியிருக்கோம். சனி பயிற்சி பலன்களும் பேசியிருக்கோம், ராகுகேது பயிற்சி பலன்களும் பேசியிருக்கோம், 2025க்குரியதை பேசியிருக்கோம். அதே போல் குரு பகவான் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற குரு பகவான் பயிற்சி பலனும் பேசியிருக்கோம். ஸோ அதோடைய கிரக அமைப்பில் வந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 கிரகங்களின் பயிற்சியை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோவை போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள், ஒவ்வொரு கிரகங்களால் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சவங்க கட்டாயமாக அந்த வீடியோவுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ மேலான உங்களுடைய கருத்துக்களை ஆவலுடன் எதிர்பார்க்கும் உங்களுடைய அன்பு ஜோதிடர்.